வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி அட்டகாசமான சுவையில் அரிசி பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். கொங்கு ஸ்டைல் அரிசியும் பருப்பும் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோங்க. அரிசியும் பருப்புன்னு தான் கொங்கு ஸ்டைலில் சொல்லுவாங்க, கொங்கு நாட்டில் சொல்லுவாங்க, கோயம்புத்தூரில் சொல்லுவோம். என்ன சாதம்னா அரிசியும் பருப்பும். இப்போ அதாங்க பார்க்க போகிறோம். நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கிறோம். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி, ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு மிளகா போட்டிருக்கிறேங்க. வர மிளகா ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்கிறேங்க. இது கூட சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துவேன். அதனால் இந்த அளவுக்கு காரம் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, கருவேப்பில், சீரகம் இடித்து போட்டிருக்கிறோம் மஞ்சத்தூள் சேர்த்து. இதுதாங்க இந்த சாதத்துக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபி அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பு தாங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு ரெசிபிங்க. இப்போ வந்து சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அழகழகான கோலங்கள் பார்க்கணுன்னா, விளாக் பார்க்கணுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. விளாக்லாம் பாருங்கள், அதில் கொடுத்துருக்குறேன். நல்லா வதங்கணுன்ட்டு இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் அரிசி பருப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கிட்டோம், பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஊற வச்சுருக்கிற ஒரு மணி நேரம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. இனிமேலும் வருங்க, பாருங்கள். பிடிச்சதுனா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வதக்கிவிட்டு இப்போ உப்பு சேர்த்திக்கிறோம். உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. நாம் எப்போவுமே சாதத்துக்கு வைக்கிற மாதிரி தான் இதுக்கு வைப்போங்க தண்ணி. ஒன்றரை டம்ளருக்கு ஒரு நாலரை டம்ளர் தண்ணி, அப்புறம் பருப்புக்கு முக்கால் டம்ளர்னால் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நல்லா அருமையாக வருங்க பருப்பு சாதம். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறோம். மூடி வச்சுட்டு விசில் போட்டு விட்டுக்கலாம். விசில் வந்து சாதத்துக்கு விடுற மாதிரியே விட்டுக்கலாங்க. நாங்கள் வந்து ஆறு விசில் விடுவோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. அரிசி பருப்பு சாதம் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிச்ச சாதம். நிறைய பேர்த்துக்கு பிடிக்குங்க இந்த சாதம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.